என்ன கணக்கு, அந்த தேரட்டு போய் இன்னும் வரல. 8 மணி ஆயிடுச்சு. இனி நடிக்க விருப்பப்பட்டு கூப்பிட நான் வந்தேன். ஆக்சுவலி எனக்கு நிறையா சான்ஸ் இருக்கு, இருந்தாலும் நான் சொல்லிட்டான்னு தான் வந்தேன்.
வாரங்காரு பண்ணையாரு.
எப்போ வர? சமயம் ஆகிக்கிட்டே இருக்குல்ல. தோட்டத்தில் தண்ணி பாய்ச்சலையா?
அம்மாளும் எல்லாம் வந்துட்டு இப்பதான் பாய்ச்சிட்டு போனாங்க பண்ணையாரு.
தண்ணி அவங்களுக்கா தோட்டத்துக்கா?
தோட்டத்தை தான் பாய்ச்சாங்க பண்ணையாரு.
தோட்டத்தை பாய்ச்ச மாதிரி தெரியலையே கணக்கு.
பண்ணையாரு இப்ப அடிக்க வெயில் அந்த மாதிரி அடிக்க ரொம்ப மோசமா அடிக்கி பண்ணையாரு.
என்ன கணக்கு, வெயில் அடிக்கி வெயில் அடிக்கின்னு? எங்க வெயில் அடிக்க? எல்லாம் இளம் தெரியுது.
பண்ணையாரு இப்ப நம்ம ஊர்ல ஒண்ணும் மழை ஒண்ணும் இல்ல பண்ணையாரு. இப்ப பேஞ்சு ஒரு மாசம் ஆச்சு பண்ணையாரு.
சின்ராசா கூப்பிட்டா மழை வருமா? என்றைய அம்மா சுண்ணாம்பு அடிக்க நீ.
ஐயா நீங்க கருப்பா இருக்கீங்க, அதனால உங்க மேல சுண்ணாம்பு அடிக்க சொன்னேன்.
கணக்கு என்ன வார்த்தை பேசிட்டான் அவன்? அவனை தீ போடுறனால மிதி மிதி.
ஐயா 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 அவன் பாவப்பட்டம் ஐயா.
ஐயா அந்த மாதிரிலாம் செஞ்சிடாதீங்க ஐயா, உங்களுக்கு வேண்டி வச்சுதான் ஐயா எங்க
கணக்க பாரு கணக்க, திரும்ப திரும்ப சுண்ணாம்பு அடிக்கிறேன் என் மேல.
ஐயா நீங்க.
என்னடா இந்த டைரக்டர் கூப்பிட்டாரா? என்ன சாப்பிட்டே?
நான் 10 பேர் அடிச்சு டான் ஆகலடா.
எங்கடா அந்த கணக்கை வெயில் ஓவரா அடிக்க?
ஐயா நேரம்
கிடையாது. இன்னைக்கு சீன் என்னன்னா, கணக்கு அனுப்புவோம், கணக்கை நீங்கள் அடிங்க. அடிச்சுட்டு நான் 10 பேர் அடிச்சு டான் ஆகலடா, நான் அடித்த 10 பேரும் டானு, இந்த டைலாக்கை சொல்லுங்க. இதுதான் சீன் பண்ணையார் இன்னைக்கு உங்களுக்கு.
எந்தாண்டா பட்டு பேர் நம்மளும் அடிக்க, நான் தானா போறேன்.
படம்யா எடுத்து பெருசான உடனே உங்களை நடிக்க சொல்லிட்டாரு
நம்ம நாட்டு பாடகம் எடுங்கடா, என்னடா வெளிநாடு உள்நாடுன்னு.
ஐயா. இன்னைக்கு உங்க இன்னைக்கு எதான் உங்க டைலாக் ஐயா.
இப்ப எப்ப நடிக்கிற படத்தை
ஷூட்டிங் எடுக்க போறாரு, டேரக்டர் உங்களுக்கு கொடுக்கணும்னு சொன்னாரு.
ஆளுக்காரு பாப்பாங்களா படத்தை?
ஒருக்கா சொல்லுங்க ஐயா. 10 பேர் அடிச்சு டான் ஆகல, நான் அடிச்ச 10 பேரும் டானு தான். சொல்லுங்க ஐயா.
ஓ கணக்கு
ஐயா சொல்லுங்கய்யா.
பாருங்க. ஓ கணக்கு, தார் ரோடுக்கு பெயிண்ட் அடித்த மாதிரி இருக்கான் பூதங்கணக்கா. அதால பட்டவனே படம் நடிச்சு ஓட மாட்டேக்கு. இவ்வளோ படம் நடிச்சா ஓடிடுமா? எப்படியா நடக்குமா அதெல்லாம்? பணம் எவ்வளோ போட்டிருக்கான் திரும்ப ப்ரொடியூசரு? என்னய்யா படம் ஓடலைன்னா தூக்கில் தான் தொங்கணும்.
ஐயா இந்த கிடக்குல ஐயா அந்த ஏக்கர் எல்லாமே இது எல்லாமே எங்க பண்ணாருக்குள்ளதுயா. அவருக்கு சொத்து வந்து நிறைய இருக்குயா. அவர் நடிச்சாருன்னா அந்த உலகம் முழுக்க எல்லாம் பார்ப்பாங்க, கண்டிப்பா பார்ப்பாங்க. இப்ப பண்ணார்ட்ட நிறைய சொத்து வந்து நிறைய கிடக்குயா. என்ன இதை கிடக்குற எல்லாமே பண்ணாருக்குள்ள கிடக்கு. இந்த வண்டி கூட கிடக்கு. பண்ணாரு நல்லா நடிப்பாருயா.
என்னத்தையா நடிச்சாரு? ஒரு டைலாக்க 4 நாளா சொல்றாரு ஐயா உங்க பண்ணையாரு.
ஓ, எங்க பண்ணையாரு என்ன இருக்கா, நல்லா நடிப்பாரு. எங்க பண்ணையாருக்கு திறமை இருக்கு, திறமை இருக்கு. கண்டிப்பா எங்க பண்ணையார் நடிப்பாரு.
இந்த படம் ஓடலைன்னா ப்ரொடியூசர் தூக்கு மாட்டி சாகணும், நாங்களும் சேர்ந்து சாகணும்.
ஓ, இந்த எங்க பண்ணையாரு இந்த இது எல்லாத்தையும் வித்துனாலும் உங்க கடத்தை அடைச்சிருவாரு. படம் நல்லா ஓடுமையா, எல்லாரும் பாப்பாங்கய்யா.
ஏய், நான் அடிச்ச 10 பேர் டானுடா. நான் அடிச்சவங்க 10 பேரும் டானுடா. நான் 10 பேர் டானுடா. நான் அடிச்சவங்க 10 பேருமே டானுடா.